வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ஊரில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் சேர்க்கறது, வாழ்க்கையில் பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கிறதும் வாழ்க்கையில் தத்துவத்தையும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு சீரீஸ் கொடுத்துட்ருக்குறோம். போன ஒரு வாரமாக அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறோம். நேற்று உங்கள்கிட்ட எப்படி பர்சிஸ்டன்ஸுங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, இந்த பர்சிஸ்டன்ஸுங்கிறது உங்களை எவ்வளோ தூரம் கொண்டு போகும் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பர்சிஸ்டன்ஸுங்கிறது முட்டாள்தனமாக பண்ணுறதையே திரும்பி திரும்பி பண்ணுறது கிடையாது. வாழ்க்கையில் தோற்று போன அந்த தோல்வியை எடுத்துக்கிட்டு பாடத்தை கற்றுட்டு திரும்பி பண்ணுறது. இப்போ நீங்கள் ஆக்சுவலாக லேபர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே ரொம்ப ஹார்டு மேக்ஸிமம் ஒர்க் பண்ணுறவன் கூலி தொழிலாளி தான். பெரிய பெரிய மூட்டையை தூக்கி இங்கேருந்து அங்கே வெயிட்டை தூக்கி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல போடுறது, அரிசி மூட்டை, சிமெண்ட்டு மூட்டை இதெல்லாம் தூக்கினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி கட்டப்படுறவங்கள தான் நிறைய பார்த்துருப்பீங்க. அது சக்ஸஸ்ஃபுல் கிடையாது. அவன் தான் மேக்ஸிமம் எஃபர்ட் போடுறான் மினிமம் சேலரிக்கு. இந்த எஃபர்ட்டுக்கும் உங்களுக்கு கிடைக்கிற பணத்துக்கும் ஈக்குவேஷன் தான் ப்ரொடக்டிவிட்டி. நம்மகிட்ட இருபத்தி நாலு மணி நேரம் தான் டைம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைமை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது தான் முக்கியம். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் டைமில் எட்டு மணி நேரம் நம்ம தூங்கிடுவோம். ஒரு நாலு மணி நேரம் உங்களுக்கு மற்ற வேலையெல்லாம் தேவைப்படும். எது குளிக்கிறது, பாத்ரூம் போகிறது, பேப்பர் படிக்கிறது, இது அதுன்னு தான் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்கு மேலே உங்களால் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்கள் பாடி இழுத்து போயிடும். இப்போ எல்லாருக்கும் அந்த பத்து மணி நேரம் தான் கிடைக்கும். எனக்கும் அந்த பத்து மணி நேரம், உங்களுக்கும் அந்த பத்து மணி நேரம். சில டைம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கிறச்ச நீங்கள் twelve hours sixteen hours work பண்ணுவீங்க. தோ அதெல்லாம் நான் அட்வொகேட்டே பண்ணுறது கிடையாது. பன்னெண்டு ஹவர் சிக்ஸ்டீன் ஹவர் பண்ணுறதெல்லாம் தப்பு அப்படின்னு என்னோட பர்சனல் ஃபீலிங். அதெல்லாம் நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் இருக்கிற முக்கால்வாசி பேர் ஆஃப் வீட்டிலேருந்து ஆஃபீஸுக்கு வரத்துக்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். மெட்ராஸ்லேயே இப்போ அது மாதிரி ஆகிடுச்சு. வேளச்சேரி தாண்டி இருக்கிறவங்க நம்ம ஆஃபீஸுக்கு ராயப்பேட்டாவுக்கு வரத்துக்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். திரும்பி வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பையன் பைக்கில் வந்து ஸ்டேஷனில் விட்டுட்டு அங்கேருந்து ஸ்டேஷனில் தொங்கி மவுண்ட் ரோட்டில் இறங்கி பஸ்ஸு பிடிச்சி வரான். நம்ம ட்ரேடர் வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தள்ளி வர்றாரு. அவருக்கு நாலு ஹவர் ட்ரெயின்லேயே போயிடும். இது மாதிரிலாம் இருக்கும்போது உங்களுக்கு amount of time limited time. அந்த டைமை நீங்கள் மேக்ஸிமைஸ் பண்ணணும். சில வேலைகள் நீங்கள் பண்ணுறது என்னதான் நீங்கள் திறமைசாலியாக இருந்து பண்ணாலும் ஒரு அளவுக்கு மேலே அதில் சம்பளம் வராது. அப்போது நீங்கள் அந்த வேலையில் இருந்துக்கிட்டு வேறு ஏதாவது ஒரு செக்டருக்கு தாவறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளோ ஸ்கில்டாக அந்த வேலையை பண்ணாலும் அந்த வேலைக்கு இருக்கிற மதிப்பு போயிடும். ஒன்ஸ் வேலைக்கு அந்த மதிப்பு போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். சரி, எனக்கு இந்த வேலையை தான் தெரியும், ஆனால் நம்ம எங்கே அந்த வேலையை செய்கிறோங்கிறது கூட ரொம்ப முக்கியம். அது உங்களோட பின்கோடாக இருக்கும். இப்போ நான் திருச்சியில் ப்ளம்பராக இருக்கிறதோ இல்லை திருச்சியில் எலக்ட்ரீஷியனாக இருக்கிறதோ, அதை விட்டுட்டு மெட்ராஸில் ப்ளம்பராகவோ மெட்ராஸ் எலக்ட்ரீஷியனாக இருக்கிறதோ சம்பளம் எங்களுக்கு நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து திருவண்ணாமலையில் எலக்ட்ரீஷியனாகவோ ப்ளம்பராக இருக்கிறதோ திருச்சியோட மோசமாக இருக்கும். ஸோ அதை விட்டு நீங்கள் மெட்ராஸ் மாதிரி ப்ளம்பர் ஆனீங்கன்னா உங்கள் சம்பளம் டபுள் ஆகிடும். எலக்ட்ரீஷியனாக இருந்தாலும் டபுள் ஆகிடும். நீங்கள் இங்கே எலக்ட்ரீஷியனாக ப்ளம்பராக இருக்கிறதுக்கு பதிலாக துபாயில் எலக்ட்ரீஷியன் ப்ளம்பிங் வேலை பண்ணிங்கன்னா இதோட சம்பளம் ஜாஸ்தியாக அங்கே கிடைக்கும். இதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலேருந்து எல்லோரும் இங்கே வருவான். இதில் நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எந்த வேலையும் எந்த ஏரியாவை குவிட் பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியணும். When to quit அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். நான் திருவண்ணாமலையில் தான் ப்ளம்பராக இருப்பேன், நான் திருவண்ணாமலையில் தான் நான் வந்து எலக்ட்ரீஷியனாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு அளவுக்கு மேலே நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஏன்னா அந்த பின்கோடில் அவ்வளோதான் கிடைக்கும். ஏன்னா பிஸ்னஸே அந்த ஊரில் அவ்வளோதான். அதை விட்டு நீங்கள் நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மெட்ராஸுக்கு வந்து திரும்பி உங்களை ஃபஸ்ட்லேருந்து ஒர்க் பண்ணி ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணிங்கன்னா நீங்கள் ரெண்டு மடங்கு சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸ்கில்லை நீங்கள் மாற்றலை, ஜஸ்ட்டு மாற்றினீங்க. இதை தான் நீங்கள் வந்து இப்போ நான் போய் ஒரு முடி வெட்டுற சலூனில் உட்காந்தேன்னா நார்த் இந்தியன் தான் என் முடி வெட்டுவான். ஏன்னா அவன் லக்னோ பக்கத்தில் ஆசம்கரில் முடி வெட்டுறதுக்கு பதிலாக இங்கே வந்து முடி வெட்டினான்னா அவனுக்கு சம்பளம் ஜாஸ்தி. அவன் சம்பளம் ஜாஸ்தின்னா அவன் போக இங்கே இருக்கிற தங்கி பண்ணாலும் அங்கே ஊரில் முடி வெட்டுறதோட இந்த ஊரில் வந்து முடி வெட்டினா அவனுக்கு சம்பளம் ஜாஸ்தியாக கிடைக்கிது. இதே போய் துபாயில் முடி வெட்டினான்னா இன்னும் கிடைக்குது. ஸோ அவன் கரெக்டாக எப்போது லக்னோவை விட்டு மெட்ராஸ் போகிறான், மெட்ராஸை விட்டு துபாய் போகிறாங்கிறது குவிட்டிங். இந்த ஏரியா விட்டு இன்னொரு ஏரியா தாவறது. அதே மாதிரி நீங்கள் கேரியரில் இடத்த மாற்ற முடியலன்னா கேரியரை ஷிஃப்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டர் டேர்ன் ஓவர் கிடைக்கும். அதனால லைஃபு இன்னும் பெட்டராக மாறும். இதனால் நீங்கள் கரெக்டாக அதை குவிட் பண்ண தெரியணும். இதுக்கு மேலே இந்த கேரியரில் இருந்தால் நம்ம உருப்பட மாட்டோம், அடுத்த லெவலுக்கு போகணுன்னா கேரியர் ஷிஃப்டே இருக்கணும் அப்படின்னு தெரியும். இவ்வளோ தூரம் லெக்சர் கொடுக்குறீங்களே, இதுக்கும் பிஸ்னஸுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்பீங்க. நீங்கள் சின்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பெரிய லெவல் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, எப்போ ஒரு பிஸ்னஸை விட்டு வெளில போகணும்னு உங்களுக்கு தெரியணும். சம்டைம்ஸ் இந்த பிஸ்னஸ் நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு நம்ம அந்த பிஸ்னஸை குவிட் பண்ணிட்டு போகணும். இல்லாட்டா நீங்கள் நஷ்டம் ஆகி போய் எல்லாமே கையை விட்டு போயிடும். இப்போ இந்தியாவில் வந்து டெலிகாம் இண்டஸ்ட்ரின்னு ஒன்று இருந்தது. அந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் one of the first enter பண்ணது டாட்டாஸ். டாடா டெலி சர்வீசஸ்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தாங்க. அதில் நிறைய ரெகுலேஷனை மேனேஜ் பண்ணணும், கவர்மெண்ட்டை மேனேஜ் பண்ணணும். அதை வந்து அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல, அவங்களால நிம்பிளாக பண்ண முடியல. டாடா இண்டிகாம்னு ஒன்று ட்ரை பண்ணாங்க, டாடா டோகோமோன்னு ட்ரை பண்ணாங்க, எல்லாமே ஊற்றிக்கிச்சு. கடைசியில் இழுத்து போட்டு பூட்டை மூட்டிட்டு டோகோமோக்கும் ஒன் பில்லியனை கொடுத்து வெளில வந்துட்டு வேறு பிஸ்னஸ் பார்க்க போயிட்டாங்க. ரீ ஹோல்சேலில் ஈவன் நோ டாடா கம்யூனிகேஷன் அப்படிங்கிற பிஸ்னஸில் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு எந்த பிஸ்னஸை எந்த சமயத்தில் நம்ம விடணும்னு தெரியும். பிஸ்னஸ் பண்ணுறது நம்ம லாபத்துக்காக பண்ணுறோம். ஓரளவுக்கு மேலே அதில் லாபம் வராது, நம்ம பணம் போட்டதுனால டேர்ன் அரவுண்ட் பண்ண முடியாது, நம்ம எபிலிட்டிக்கு மேலே இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம விட்டுட்டு வெளில வர பார்க்கணும். இல்லை நான் பிடிச்ச மயிலுக்கு மட்டும் மூணு கால், மற்ற எல்லா மயிலுக்கும் நாலு கால் நீ தொங்கிட்டு இருந்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் அந்த பிஸ்னஸ் இழுத்து மூடிடும். நடுவில் ஒரு வாட்டி நான் டீ கடைக்கு சொன்ன மாதிரி தான், நீங்கள் உங்கள் டீ கடை என்ன தண்ணின்னு பார்க்கணும். நீங்கள் மட்டும் ஸ்பெஷல் டீ கடை போட்டிங்கன்னா ஒரு டீ கடை தான் போட முடியும். நீங்களே போய் பத்து கடையில் டீ மாஸ்டராக இருக்க முடியாது. அப்படி ஆனீங்கன்னா அடித்து நிமித்தி காணாமல் போயிடும். எஸ்பெஷலி இந்தியன் பிஸ்னஸ்ஸு அதை பண்ண முடியாது. பல இப்போ சரவணபவன் பல இடத்துல இருந்து கொடி கட்டி பறந்தது. அடுத்த மெக்டானல்டு ஆகணும்னு நினச்சும்போது இழுத்து மூடுற ஸ்டேஜில் பல இடத்துல ஆயிடுச்சு. அன்றைக்கி பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சரவணபவனை பற்றி பேசிகிட்டு இருந்த மாதிரி இன்றைக்கி பேச முடியல. ஸோ ஒரு ஒரு பிஸ்னஸுக்கும் ஒரு சைஸு, ஒரு லெவல் அப்படின்னு இருக்கும். சம்டைம்ஸ் அந்த பிஸ்னஸ் அன்ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் குவிட் பண்ணிவிட்டு வெளில போகணும். நான் சரவணபவனை சொல்ல, அது ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் தான், சைஸை தான் குறைச்சிட்டாங்க. பல பிஸ்னஸ்ஸு நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியாது, காம்படிஷன் நம்மளோட பெட்டராக பண்ணுறான்னு தெரிஞ்சால் நம்ம அதோட வெளில வர தெரியும். அப்படி இல்லைன்னா நடுத்தருவில் போயிடும். ஆஸ் அன் இன்வெஸ்டர் இது மாதிரி கஷ்டமான இருக்கிற பிஸ்னஸ்லேருந்து அந்த ஸ்டாக்கை வாங்கிட்டு குதிரை ரேஸில் சொல்கிற மாதிரி கமான் கமான்னு சொன்னீங்கன்னா நம்ம தான் கமான் கமான் ஆகணும், கம்பெனி இழுத்து மூடி போயிடுவாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.